A I, செயற்கை நுண்ணறிவு மற்றும் இயந்திர கற்றல் ஆகியவற்றுக்கு இடையே உள்ள வேறுபாடுகள் ஒன்று. வரையறை A I. A I என்பது மனித நுண்ணறிவை உருவகப்படுத்தக்கூடிய மற்றும் பகுத்தறிவு, சிக்கலைத் தீர்ப்பது, உணர்தல் மற்றும் மொழி புரிதல் போன்ற பணிகளைச் செய்யக்கூடிய அமைப்புகளை உருவாக்கும் பரந்த துறையைக் குறிக்கிறது. இயந்திர கற்றல். இயந்திர கற்றல் என்பது A I இன் துணைக்குழு ஆகும். இது தரவுகளிலிருந்து கற்றுக்கொள்வதற்கும் வெளிப்படையான நிரலாக்கமின்றி செயல்திறனை மேம்படுத்துவதற்கும் கற்பித்தல் இயந்திரங்களை உள்ளடக்கியது. இரண்டு. நோக்கம் A I விதி அடிப்படையிலான அமைப்புகள், ரோபாட்டிக்ஸ் மற்றும் இயற்கை மொழி செயலாக்கம் உள்ளிட்ட பல்வேறு நுட்பங்களை உள்ளடக்கியது. இயந்திர கற்றல் குறிப்பாக வழிமுறைகள் மற்றும் புள்ளியியல் மாதிரிகள் மீது கவனம் செலுத்துகிறது. இது கணினிகளை தரவுகளிலிருந்து கற்றுக்கொள்ள அனுமதிக்கிறது. மூன்று. இலக்கு A I மனித அறிவாற்றல் திறன்களை உருவகப்படுத்தக்கூடிய அறிவார்ந்த முகவர்களை உருவாக்குவதே குறிக்கோள். இயந்திர கற்றல் இயந்திரங்கள் தானாகவே தரவுகளிலிருந்து கற்றுக்கொள்ளவும், காலப்போக்கில் அவற்றின் துல்லியத்தை மேம்படுத்தவும் அனுமதிக்கும் வழிமுறைகளை உருவாக்குவதே குறிக்கோள். நான்கு. அணுகுமுறை A I. A I ஆனது முன் திட்டமிடப்பட்ட விதிகள் மற்றும் தர்க்கத்துடன் வேலை செய்ய முடியும், அல்லது அனுபவத்திலிருந்து கற்றலை உள்ளடக்கியதாக இருக்கலாம். ஆனால் இது தரவுகளிலிருந்து கற்றுக்கொள்வதற்கு மட்டும் மட்டுப்படுத்தப்படவில்லை. இயந்திர கற்றல் வழிமுறைகளை பயிற்றுவிப்பதற்கும் கணிப்புகளைச் செய்வதற்கும் இயந்திரக் கற்றல் முற்றிலும் தரவைச் சார்ந்துள்ளது. ஐந்து. பயன்படுத்தப்படும் நுட்பங்கள் A I நிபுணர் அமைப்புகள், விதி அடிப்படையிலான பகுத்தறிவு, ரோபாட்டிக்ஸ் மற்றும் குறியீட்டு A I ஆகியவை அடங்கும். இயந்திர கற்றல் பின்னடைவு, முடிவு மரங்கள், நரம்பியல் நெட்வொர்க்குகள் மற்றும் ஆதரவு திசையன் இயந்திரங்கள் போன்ற அல்காரிதங்களைப் பயன்படுத்துகிறது. ஆறு. தரவு ஈடுபாடு A I அணுகுமுறையைப் பொறுத்து A I அமைப்புகளுக்கு அவற்றின் செயல்பாட்டிற்கு பெரிய தரவுத்தொகுப்புகள் தேவைப்படலாம் அல்லது தேவைப்படாமல் இருக்கலாம். இயந்திர கற்றல் இயந்திர கற்றலுக்கு இயல்பாகவே பயிற்சி மாதிரிகளுக்கு அதிக அளவு தரவு தேவைப்படுகிறது. ஏழு. சிக்கலானது A I. A I என்பது கணினி பார்வை, இயற்கை மொழி செயலாக்கம் மற்றும் ரோபாட்டிக்ஸ் போன்ற பல்வேறு களங்களை உள்ளடக்கிய ஒரு பரந்த மற்றும் சிக்கலான துறையாகும்.
இயந்திர கற்றல். இயந்திர கற்றல் என்பது மிகவும் குறிப்பிட்ட மற்றும் தொழில்நுட்ப ரீதியாக கவனம் செலுத்தும் துறையாகும், இது மாதிரி அங்கீகாரம் மற்றும் முன்கணிப்பு மாதிரியை கையாள்கிறது. எட்டு. மனித ஈடுபாடு A I. கணினி வடிவமைக்கப்பட்டு நிரல்படுத்தப்பட்டவுடன் குறைந்தபட்ச மனித தலையீடு தேவைப்படலாம். இயந்திர கற்றல், தரவை வழங்க பியூன் மாதிரிகள் மற்றும் முடிவுகளை மதிப்பிடுவதற்கு தொடர்ச்சியான மனித ஈடுபாட்டை உள்ளடக்கியது. ஒன்பது. அனுசரிப்பு A I. A I அமைப்புகள் தர்க்கம் அல்லது குறிப்பிட்ட விதிகளின் அடிப்படையில் மாற்றியமைக்க வடிவமைக்கப்படலாம், ஆனால் அவை எப்போதும் அனுபவத்திலிருந்து கற்றுக்கொள்வதில்லை. இயந்திர கற்றல். இயந்திர கற்றல் அமைப்புகள் தொடர்ந்து மேம்படுத்தப்பட்டு அவை வெளிப்படும் தரவின் அடிப்படையில் மாற்றியமைக்கப்படுகின்றன. பத்து. விண்ணப்பம் A I, robotics, பேச்சு அங்கீகாரம், தன்னாட்சி வாகனங்கள் மற்றும் நிபுணர் அமைப்புகள் போன்ற பயன்பாடுகளில் பயன்படுத்தப்படுகிறது. இயந்திர கற்றல், பரிந்துரை அமைப்புகள், மோசடி கண்டறிதல், படத்தை அறிதல் மற்றும் இயல்பான மொழி செயலாக்கம் போன்ற பயன்பாடுகளில் முதன்மையாக பயன்படுத்தப்படுகிறது. பதினொன்று. முடிவெடுத்தல் A I. A I அமைப்புகள் தர்க்கம் மற்றும் பகுத்தறிவின் அடிப்படையில் முடிவுகளை எடுக்கலாம், சில சமயங்களில் தரவை நம்பாமல். இயந்திர கற்றல். இயந்திர கற்றல் அமைப்புகள் தருக்க பகுத்தறிவு தேவையில்லாமல், தரவுகளில் அடையாளம் காணப்பட்ட வடிவங்களின் அடிப்படையில் முடிவுகளை எடுக்கின்றன. பன்னிரண்டு. பரிணாமத்தின் இலக்கு A I. மனிதனால் செய்யக்கூடிய எந்தவொரு அறிவுசார் பணியையும் செய்யக்கூடிய இயந்திரங்களை உருவாக்குவதே A I இன் குறிக்கோள். இயந்திர கற்றல். இயந்திர கற்றலின் குறிக்கோள், அதிக தரவுகளுக்கு வெளிப்படும் போது அவற்றின் செயல்திறனை மேம்படுத்தும் மாதிரிகளை உருவாக்குவதாகும்.